தமிழ்நாட்டின் முதல் தேர் தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த காமநாயக்கன்பட்டி என்ற ஊரில் இந்த தேர் அமைந்திருக்கிறது. கிபி ஆயிரத்தி எழுநூறில் வீரமா முனிவரால் தேர் செய்யப்பட்டு தேர் ஊர்வலம் இழுக்கப்பட்டது. தேரை இன்றும் மக்கள் பார்ப்பதற்காக ஜெபமாலை தோட்டத்தில் அருகில் தேரை வைத்து தேரை பழுது பார்த்து வருகிறார்கள். இந்த கோயிலை நேரில் சென்று பார்ப்பது நல்லது. ஏனென்றால் பல வரலாறு கதை உள்ளது. ஒரு சிறுவன் கிணறில் தவறி விழுந்து இறந்துவிட்டான். பரலோக தாய் அந்த சிறுவனை உயிர்த்தெழ செய்தது இந்த ஊரில் நடந்த ஒரு வரலாறு கதை. அது மட்டும் இல்லை, கொடிமரத்தை நோக்கி கொடிமரத்தை நோக்கி அறுபது அடி மேலே பறக்கின்ற தாயின் கொடியை நோக்கி வேண்டும் பக்தர்களுக்கு தாய் நிறைவேற்றியது பல வரலாறு கதை உள்ளது. திருமணம் ஆகாதவர்கள், குழந்தை இல்லாதவர்கள் என பலர் சாட்சிகள் சொல்லுகிறார்கள். அதனால் பல அதிசயங்கள் அற்புதங்கள் இந்த கோயிலில் நடக்கிறது. ஜெபமாலை தோட்டத்தில் வைத்து ஜெபமாலை சொல்லும் பக்தர்களுக்கு தாய் கேட்ட வரங்களை தாய் அள்ளி தருகிறாள். மனிதன் வாழ்க்கை என்பது கடினம்தான். பரலோக தாயின் தேரை பார்க்காதவர்கள் தயவு செய்து ஆகஸ்ட் பதினைந்து சென்று பார்த்து தாயின் சிறுரூப தாயின் முகத்தை பார்த்து உங்கள் வாழ்க்கையை நினைத்து பாருங்கள். கண்ணிலிருந்து கண்ணீர் கண்டிப்பாக வரும். இது என்னுடைய வாழ்வில் நடந்தது. அதனால் மாதாவை தயவு செய்து பாருங்கள் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு திருவிழா சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. கோயிலுக்கு வர முடியாத பக்தர்கள் அடுத்த வருடம் சிறப்பாக வந்து மாதாவை கும்பிட்டு கேட்ட வரங்களை பெற்று செல்லுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.